மே பத்துலேருந்து ஜூன் ஒன்று வரைக்கும் எல்லாம் கிடச்சிருக்கு.
ம்.
அப்போ அதுக்கப்புறம் திரும்பவும் தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் மீண்டும் தர்மமே வெல்லுமா?
அதுக்கப்புறம் மீண்டும் சரி. ம்.
எப்படி இது? நீங்கள் அரசியல்வாதிகள் லஞ்சம் வாங்குறது, கொள்ளை அடிக்கிறதெல்லாம் இயல்பு. ஆனால் ஊழலுக்கு எதிராக நாங்கள் வந்து இந்த புது யுகம் படைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாவம் ஒரு வயசான மனுஷன் போராட்டத்தை அறுவடையாக்கி சிஎம் ஆயிருந்தார். அவர் வந்து ஒரு ஐஆர்ஆர் ஐஆர்எஸ் அதிகாரி, இந்தியன் ரெவென்யூ சர்வீஸ். அது ஒரு உன்னதமான சர்வீஸ் தான். அது ஒரு சின்னவர் எல்லா நாட்டில் இருக்கிற ஊழலை நாங்கள் தொடப்ப மாதிரி பெருக்க போகிறோம் அப்படின்னு சொன்னார்.
ம்.
எனக்கு இதில் என்ன ஞாபகம் வருதுன்னா, ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் கதை ஒன்று இருக்குது. அதாவது தொடப்பம் எப்படி இருக்குன்னு பார்க்காத, தொடப்பம் செய்கிற வேலையை பாருன்னார். பட் அந்த தொடப்பம் சரியாகவும் பெருக்கலை, அதுவும் அசுத்தமாக இருக்குது.
ம்.
அதுதான் எங்கள் பிரச்சனை. தொடப்பம் அசிங்கமாக இருந்து அதை சுத்தப்படுத்துகிற வேலையை அது நீட்டாக செஞ்சிருந்தா பரவாயில்ல. ஆனால் இந்த தொடப்பமே தொடப்பு கட்ட வேலை பண்ணியிருக்குது, இவ்வளவு ஊழல் பண்ணியிருக்கிறதா அந்த மது கொள்கையில்.
ம்.
இப்போ அது சரி, அது வாழ்க்கையில் இருக்குன்னு வச்சுங்க. அப்போது சம்மன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஒன்பது முறை சம்மன் கொடுக்குறாங்க.
ஒன்பது. ம்.
இப்போ உத்தமனுக்கு யோகிக்கணுங்கடா இருட்டில் வேலை அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவோம்ல.
ம்.
அப்போ சம்மன் கொடுக்கப்படுகிறது, போய் ஆஜராக வேண்டியதானே. அப்போது நீதிமன்றத்தில் இவர்கள் அணுகிறார்கள், எங்களை வந்து இடி கைது பண்ண போகுது, விசாரணை கூப்பிடுது, அதுக்கு தடை விதிக்கணும்னு. அப்போது அங்கே நீதிமன்றத்தில் நீங்கள் எதுக்காக இவரை விசாரணைக்கு கூப்பிட்றீங்க, அதை ஒரு சீல்டு கவரில் கொடுங்கன்றாங்க.
ம்.
சீல்டு அந்த கவரை பிரித்து பார்த்த உடனே நீதிபதிகளே வந்து இவ்வளவு காரணங்கள் வந்து ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணலை அப்படின்ற ஒரு கோரிக்கை, ஒரு ஆர்டர், ஒரு பேச்சு வருகிற போது உடனே அவங்க அடுத்த ப்ரொசீடிங் நடக்குது.
ம். ம்.
அப்போது இப்போது தர்மம்ன்றதுன்றாரா நம்ம தலைவரே? சார், எப்போ வந்து வந்து எல்லாருக்கும் ஊருக்கு எல்லாம் தெரிஞ்ச நம்ம செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக கெஜ்ரிவால் பேசினாரோ, வந்து பார்த்தாரோ, அதோடு முடிஞ்சு போச்சு சார். நீங்கள் வேற யாராவது பார்த்துருந்தா கூட பரவாயில்ல, செந்தில் பாலாஜி என்பவர் பக்காவாக தெரியும். கடந்த ஆட்சியிலும் அவர் கல்பிரேட் தான், இந்த ஆட்சியிலும் கல்பிரேட் தான். கடந்த முறையும் பத்து ரூபா தான், இந்த முறையும் பத்து ரூபா தான். இந்த மாதிரி வந்து மெட்டீரியல் எவிடன்ஸ் இருக்கிற குற்றவாளி அவர். நீங்கள் இன்னும் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படவில்லைன்னு சொன்னாலும் மெட்டீரியல் எவிடன்ஸை வந்து மறைக்க முடியாதுல்ல. அவரோட மனைவி அக்கௌண்ட்டில் வந்து பணம் வந்தது இல்லை. அதை விட இன்னொரு படி சொல்லப்போனால், வேலை வாங்கி தரேன்ட்டு லஞ்சம் வாங்கிட்டு அப்புறம் வேலைக்காக காசு கொடுத்து நீதிமன்றத்துக்கு போகிறான், இல்லை இல்லை காசு கொடுத்து செட்டில் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ காசு வாங்கணும் தானே அர்த்தம். அப்போது இது எப்படி திருடினவன் எடுத்து அந்த திருடின பொருளை கொடுத்துட்றான். ஒரு பொருளை திருட்டான், என்ன திருட்டான் திருட்டான் நம்ம தேடுறோம். அப்புறம் வந்து சார் நான் தான் சார் திருடினேன், இந்தாங்க சார் பொருளை கொடுத்துட்டோம்னா அது எப்படி அந்த கிரைம் வந்து வராதா? அந்த மாதிரி செந்தில் பாலாஜி. அப்படி இருக்கிற செந்தில் பாலாஜியை ஒரு நியாயவாதி, ஒரு நியாயமுள்ள மனிதன் வந்து பார்ப்பானா? அவருக்காக பேசுவானா?
ம்.
அப்போது அப்படி கெஜ்ரிவால் வந்தவர் தானே
கூட்டணி இருக்காரு, அதனால பார்க்க வந்திருப்பாரு.
சார். கூட்டணி வேறு, இது வேறு சார். நீங்கள் இப்போ ராகுல் காந்தியே வந்து பார்த்தா கூட நம்ம என்ன தப்பாக சொல்ல போகிறோம்? செந்தில் பாலாஜியை இப்போ ராகுல் காந்தி வந்து சிறையிலையோ இல்லை மருத்துவமனையிலோ வந்து பார்க்குறாருன்னா கூட அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அரவிந்த் கெஜ்ரிவால் வரக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். யோ, கொஞ்சம் பேர் யோகியன்னு உங்களை ஜனங்க நம்புறாங்கய்யா. ஜனங்க அந்த ஜனங்களோட நம்பிக்கையை உடைச்சிடாதீங்க. என்ன வந்தது சார், இவரும் ஒரு அதிகாரி, இவரோட மனைவியும் ஒரு அதிகாரி. அப்படி இருக்கிற போது ஒரு சின்ன வயசில் ஊழல் நான் ஒழிக்க போகிறேன், அதற்கு சின்னமாக தொடப்ப தொடப்பக்கட்டை சின்னத்தை எடுத்துன்னு வரேன்னு சொன்னேன். ரொம்ப எளிமையாக இருந்தது. ஆனால் உண்மையிலே ஓரளவுக்கு இந்த காங்கிரஸை தூக்கி போட்டு ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்தார், நம்ம அதெல்லாம் வரவேற்றோம். ஆனால் நாளடைவில் இவர் வந்து அந்த மதுபான கொள்கையில் கொஞ்சம் ரிலீஃப் பண்ணுறாரு. அந்த பணத்தை ஏதோ வாங்கினதா சொல்கிறாங்க. அப்போது அந்த பணம் கோவா சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு அது பணமாக தரப்பட்டதுன்னு செலவு பண்ணணும்னு சொல்லிட்டான். அந்த ப்ராடக்ட் எண்ட் ஆகிடுதா? ஏதோ லஞ்சம் வாங்கிட்டாரு, அதை வாங்கிட்டாரு, இதை வாங்கிட்டாருன்னா கூட சரி, அதெல்லாம் பொய்யான்லாம். ஒருத்தன் சொல்கிறான், ஆமாங்க அவர் எங்களுக்கு வந்து பேமெண்ட்டை வந்து கேஷாக தான் கொடுத்தாரு, நாங்கள் அதை வச்சு தாங்க செலவு பண்ணோம்னா அப்போ அந்த கிரைம் முடியுது இல்லை. இப்போ இதெல்லாம் நீதிமன்றத்தில் நாளைக்கு வந்து விவாதிக்கப்படும். அது வந்து அங்கே அது நீதிமன்றம் முடிவு பண்ணட்டும். ஆனால் சொல்லிட்டான் ஒருத்தன், நான் வாங்கி செலவு பண்ணேன்னா. அப்போ இந்த நிலையில் இன்றைக்கு வந்து மே இருபத்தஞ்சி வந்து அங்கே தேர்தல்.
ம்.
அப்போ இவங்க எப்படியாவது தேர்தலுக்கு போகணும் போகணும்னு அப்புறம் பெயிலை ட்ரை பண்ணி இன்றைக்கி மே பத்துலேருந்து ஜூன் ஒன்று வரைக்கும் பெயில் கொடுத்துருக்காங்க.
ம்.
இன்னொன்று, இப்போ எல்லாம் இடைக்கால ஜாமீன்றாங்கல்ல, இன்னும் பெயில்லையே வந்து பர்மனெண்ட்டாக பெயிலில் வந்த மாதிரி ஜூன் ரெண்டாம் தேதி அவர் வந்து திரும்பவும் சரண்டர் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க.
திரும்ப
அட் the same time வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் பிணைத்தொகை.
ம்.
அப்புறம் வந்து எந்த அரசாங்க கோப்புலையும் நீ வந்து சைன் பண்ணக்கூடாது ஒன்று.
ம். முதல்வர் அலுவலகத்துக்கே செல்லக்கூடாதுன்னு சொல்லி.
ஆமாம், ஆஃபீஸுக்கு ஆஃபீஸ் பக்கமே வந்துடாத. சிலர்லாம் போலீஸ் தேடிச்சுன்னா சொல்லுவான், ஏய் இந்த பக்கமே வந்துடாத என் ஆஃபீஸ் பக்கம், உன்னை போலீஸ் தேடி நிற்குது, என்னடா விளையாடுறியா நீ அப்படின்னுவான்ல.
ம்.
அந்த மாதிரி ஆஃபீஸ் பக்கமே நீ போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த இவர் எதுக்காக உள்ளே போனாரோ அந்த மதுபான பாலிசி சம்பந்தமாக நீ எங்கேயும் மூச்சு காட்டக்கூடாது, பேசக்கூடாது ஒன்று.
ம். ம்.
அப்புறம் அந்த இதில் சாட்சிகள்லாம் போட்டிருப்பாங்களே, அவங்ககிட்ட பேசுகிறதோ இல்லை அவங்களை சந்திக்க முயல்வதோ அல்லது இந்த கேஸ் வழக்கு சம்பந்தப்பட்ட ஆவணங்களை ஆய்வு செய்யவோ பார்க்கவோ நீ முயற்சிக்க கூடாது அப்படின்னு இன்னைக்கு வந்து ஒரு அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னோட வெற்றி வாய்ப்பை வந்து தடுப்பதற்காக இந்த மாதிரி செய்கிறாங்க. நீங்கள் நான் போய் தேர்தல் பிரச்சாரம், இவங்க இவங்க வைக்கிற டிமாண்ட் தானே, நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டு நான் அப்படியே அப்படி வந்துடுறேங்க, அதுக்காக கொடுங்க, என் கட்சியை முடக்க பார்க்குறாங்கன்னு. அது சரி, அது அதை நீதிமன்றம் ஏற்றுக்கு தானே வேணும். இவெல்லாம் சொல்லுவாங்கல்ல, இல்லை இல்லை நீதிமன்றங்கள்லாம் வந்து காவியமயமாக போச்சுன்னா இந்த கோரிக்கை ஏற்கப்படுமா? இப்போ இவர் போய் bjp தான் பிரச்சாரம் பண்ணுவார், காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கார். அப்போ நீதிமன்றங்கள் bjp கையில் இருக்குது, மோடியின் கையில் இருக்குன்னா இந்த பெயில் சாத்தியமா?
இல்ல.
அவராக வந்து எப்பா நீ போய் என்ன நாள் திட்டு திட்டியா நல்லா அப்படி அனுப்புவார்.
இல்ல.
அப்போது நீதி பரிபாலனம் ஆட்சி இங்கே நடக்கிறது நாம் ஒத்துக்கணும். ஒரு சில இடங்களில் ஏதாவது இருக்கலாமே தவிர அந்த மாதிரியான விஷயங்கள் பெரும்பாலும் இந்த நாட்டில் இல்லைன்னு இதை தீர்ப்பு நிரூபிச்சிருக்கு. பொன்முடி வழக்கில் கூட எல்லாம் என்ன சொன்னால், எல்லாம் அவங்க ஜட்ஜு எல்லாம் அவங்க சொல்லி தான் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எப்படி சுப்ரீம் கோர்ட்டில் போய் நீங்கள் ரிலீஃப் வாங்கிட்டு வந்தீங்க? ஏயா சென்னை ஹைகோர்ட்டு வாங்க தெரிஞ்சவங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குதுல்ல சுப்ரீம் கோர்ட்டு, அதை வாங்க தெரியாதா? அப்போது இவர்களுக்கு வேணும்னா அது வந்து வழங்கப்பட்ட தீர்ப்பு, இவங்களுக்கு வேண்டான்னா இவங்களுக்கு எதிராக இருந்தால் அது வந்து வாங்கப்பட்ட தீர்ப்பு இப்படின்னு சொல்லியே பழக்கப்பட்டவர்கள்ல. அதால் இதில் ஒன்றும் பெருசாக இவங்க வந்து சிலாகித்து இதை வந்து கொண்டாடுவதற்கு இதில் ஒன்றுமே இல்லை.
அதன் பேர் இந்த இடைக்கால உத்தரவு முடிஞ்சதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி போல சிறையில இருப்பாரால் அவர் பதவி வந்து பறிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
இல்லை, அதாவதுங்க இப்போ இந்த கான்ஸ்டியூஷன் எழுதுகிற போதுங்க அம்பேத்கர்லாம் இந்த மாதிரி இவனுங்க சீப் ஆகிடுவானுங்கன்னு அந்த மாதிரி நினைக்கல. அதால் அது சட்டத்தில் அந்த இடம் இல்லை. இந்த மாதிரி ஒரு சிட்டிங் எம்பியோ இல்லை இவனோ வந்து முதலமைச்சரோ உள்ளே போனால் உடனே ஒரு அரசு ஊழியர் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் சிறையில் இருந்தாருன்னா அவருடைய பதவி சஸ்பெண்ட் ஆகிடுவார். அந்த மாதிரி அவங்க நினைக்கல. ஒரு முதல்வர் இந்த மாதிரி திருடுவார், ஒரு எம்பி திருடுவார், திருடி மாட்டிப்பாருன்னு அம்பேத்கர் சத்தியமாக நினைக்கல. அதால் அந்த கான்ஸ்டியூஷனில் அதை ஃப்ரேம் பண்ணலை. இல்லைன்னா வந்து செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் வந்து அமைச்சராகவே இருப்பாரா சிறையில்? சிறை கைதி நம்பர் அவருக்கு இருக்குது, ஆனால் அவர் வந்து அமைச்சர். நல்லா இருக்குல்ல வேடிக்கை. அப்போ அந்த மாதிரியான அப்பா யோசிக்கலை. இனி வரும் காலங்களில் இதெல்லாம் யோசித்து ஒரு அமெண்ட்மெண்ட்டை போட்டு விடக்கூடாதுங்க. எங்க சக கைதி இப்போ சிறைக்குள்ளே போயிட்டா அவன் யார்? Judicial custody. Bit packet அடிச்சவனும் judicial custody, கொலை பண்ணவனும் ஜுடிஷியல் கஸ்டடி, ஊழல் பண்ணவனும் ஜுடிஷியல் கஸ்டடினா நீதிமன்ற காவலில் இருக்கிற நபர்கள், சிறைவாசிகள். அவர் என்ன முதல்வர் அவர்? இப்போ வந்து ம், அரவிந்த் கெஜ்ரிவாலை இப்போ ஒரு இப்போ பெயில் வருது. இப்போ நம்ம சென்னை புழல் சிறைகள்லாம் பெயில் வந்தோடனே அந்த மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி வந்து செந்தில் பாலாஜி அப்பா பேர் இது, சிறைவாசியன் அப்படின்னு வாசிப்பாங்க.
ம். ம்.
இப்போ வந்து கெஜ்ரிவாலுக்கு பெயில் வந்ததுல்ல, அங்கே எப்படி வாசிச்சிருப்பான்? சிறைவாசியன் சோன் சோ கெஜ்ரிவால் வாங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்பான். தவிர சிட்டிங் சிஎம் கெஜ்ரிவால் வாங்க உங்களுக்கு பெயில் கிடச்சிருக்கு அப்படியே சொல்லியிருப்பான். அப்போ நீ சிறைவாசி தானே. இ- இதற்கு இவர்கள் வெட்கப்படணும். என்ன உண்மையிலே ஒரு நல்ல ஆளாக இருந்தால் என் மீது இந்த மாதிரி அலிகேஷன் வந்திருக்கு, நான் என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணுறேன், நான் நிரபராதி, சத்தியமாக நான் நிரபராதி, நீதியின் முன்னால் இதை நிரூபித்து விட்டு நான் திரும்பவும் பதவி ஏற்பேன். இந்த நான் அஜர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகிய நான் சிறைக்கு போவது நான் போகிறதில்ல, அந்த முதல்வர் பதவிக்கான டெக்கோரம் இதில் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தா உண்மையிலே அவரை வந்து நாம் வந்து போட்டலாம். அப்போ எல்லாம் உப்பு தின்னவன் தண்ணி குடிக்க தானே வேணும். அப்படி தான் நம்ம இந்த விஷயத்தை